வணக்கம், என் பேர் விஜயலட்சுமி விஜயபாஸ்கர், வயது 43. நான் இப்போ வசிப்பது ஹாங்காங். நான் 64வது பேட்ச் siddha mudra கோர்ஸில் படித்தேன். இந்த கோர்ஸ் வந்து ஒரு முழு ட்ரீட்மெண்ட் கோர்ஸ்னே சொல்லலாம். இந்த கோர்ஸில் வந்து அந்தந்த வாரங்களுக்கான முத்திரைகள் எல்லாமே வந்து தொடர்ந்து நான் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். அப்போ தான் என்னோட உடல் தன்மை பற்றிய அறிவே வந்து எனக்கு இந்த கோர்ஸில் தான் கிடைச்சது. ஸோ என்னோட உடல் தன்மைக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ண முத்திரை அப்படின்னா ஆதி முத்திரையும் நீர் முத்திரையும் சொல்லலாம். முதல் முறை வந்து நீர் முத்திரை பண்ண அனுபவமே வந்து ஒரு தனி அனுபவமாக இருந்தது. ஸோ அந்த முத்திரை பண்ணிட்டு இருக்கும்போது என்னால் வந்து அந்த நீரோட தன்மை உடம்புல வந்து கூடுறது, கீழே இருந்து தலை உச்சந்தலை வரைக்கும் அந்த நீரோட தன்மை வந்து கூடுறது வந்து என்னால் வந்து பர்சனலாக வந்து உணர முடிஞ்சது. ஸோ அப்போ தான் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, இந்த அளவுக்கு கூட ஒரு முத்ராவால் வேலை செய்ய முடியுமா அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் தொடர்ந்து ஆதி முத்ரை வந்து நிறையா யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதுவும் எனக்கு வந்து பல சந்தர்ப்பங்களில் உபயோகமாக இருந்திருக்கு. ஸோ மனம் சார்ந்த முத்ரை இதே மாதிரி எனக்கு ரொம்ப உபயோகமாக இருந்த முத்ரைன்னா சமான முத்திரையை சொல்லலாம். இந்த சமான முத்திரையில வந்து நான் நிறைய சந்தர்ப்பங்களில் அதை உபயோகப்படுத்தியிருக்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, பர்சனல் விஷயத்துக்காக மட்டும் இல்லாமல் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதை தவிர சமூகம் சார்ந்த ஒரு சில விஷயங்களுக்காகவும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஒவ்வொரு தடவையும் நான் வந்து என்ன மனசில் நினச்சிட்டு அந்த முத்திரை வைக்கிறேனோ அந்த விஷயங்கள் வந்து நடந்திருக்குது, எல்லா டைமும் நடந்திருக்குது. ஸோ இது வந்து எனக்கு ஒரு பல வருஷங்களுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு தன்னம்பிக்கைன்னு சொல்லலாம் அந்த முத்திரை. ஸோ இது வந்து இந்த முத்திரை மட்டும் இல்லை, இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் என்னோட மனநிலை எப்படி அப்படின்னா, இது வாழ்நாள் பூரா நம்ம கூட ஒரு வர்றதுக்கு ஒரு நண்பன் கிடைச்சிட்ட மாதிரி அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு திருப்தி இருக்கு. எப்பவுமே வந்து எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் ஏதோ ஒரு முத்திரை நமக்கு வந்து நம்ம கூடயே இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது எனக்கு மட்டும் இல்லை, என்னோட ஃபேமிலி, என்னை சுற்றி உள்ள எல்லாருக்கும் வந்து நான் இந்த முத்திரைங்களை பற்றி சொல்லிகிட்டே இருக்கிறேன். அவங்களுக்கும் நிறையா முத்திரைகள் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ நிறையா பேரை வந்து நான் அடுத்த கோர்ஸ்லேயும் இது நான் ஜாயின் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துறதுக்கு கல்பனா மேம், மருதமலை ஐயா மற்றும் அத்தனை டீம் மெம்பர்ஸ்க்கும் மனமார்ந்த நன்றிகள்.